மாலை நேரம். கிராமத்தின் எல்லையில் உள்ள பழைய வீடு. மாடியின் ஓரம் கட்டிலில் அமர்ந்திருந்தாள் அகிலா. அவளது கண்கள் தொலைவில் செல்லும் சூரியனை நோக்கியிருந்தன. அவளது கை விரல்கள் சற்றே நடுங்கின. திருமணம் ஆனவள் என்றாலும் மனம் வெறுமையாக தோன்றியது. வீட்டுக்குள் இருந்து சிரித்துக்கொண்டே வந்தான் வேலன். அவன் முகத்தில் பசுமை, கண்களில் ஒரு அறியாத ஆர்வம். அண்ணி, தேநீர் கொடுக்கணுமா என்று அவன் கேட்டான். அகிலா சற்றே தலை திருப்பி புன்னகைத்தாள். வேணாம்பா, நான் இப்போதான் குடித்தேன். ஆனால் அவள் குரலில் தயக்கம் இருந்தது. வேலன் ஒரு நொடிக்கு தயங்கினான். பிறகு சற்றே மெதுவாக, நீங்க சோர்ந்து போயிருப்பீங்க போல என்றான். அவள் சிரிப்பை மறைக்க முயன்றாள். வீட்டு வேலைதான், அதெல்லாம் சரியா இருக்குது. இருவருக்கும் இடையில் ஒரு அமைதியான இடைவெளி உருவானது. வெளியில் பறவைகள் திரும்பிச் செல்வது போல அவர்களின் எண்ணங்கள் மனதில் சுற்றி கொண்டிருந்தது. அடுத்த நாள் காலை சமையலறையில் அகிலா பிஸியாக இருந்தாள். வேலன் பின்பக்கம் இருந்து வந்தான். அண்ணி, இவ்வளோ வேலை, நீங்கள் ஓய்வு எடுக்கணுமே என்றான். வேலை செய்யாமல் இருந்தா மனசு தான் கலங்குது வேலா என்று அவள் மெதுவாக சொன்னாள். அவளது குரலில் ஏதோ வலி இருந்தது. வேலன் அவளை கவனித்தான். சற்றே தயங்கி, நான் உதவட்டுமா என்றான். அகிலா ஒரு கணம் திகைத்து பார்த்தாள். பின்னர் மெதுவாக சிரித்து, உதவி பண்ணிட்டு பார்த்துட்டு போங்க என்றாள். அவனது கண்கள் அவளது முகத்தில் நிமிர்ந்து நின்றன. அப்போது வீட்டின் சாளரத்தில் புகும் வெளிச்சம் அவளது முகத்தின் அழகை இன்னும் தெளிவாக காட்டியது. மாலை நேரத்தில் அனைவரும் வெளியில் இருந்தனர். அகிலா தனியாக வீட்டு முன்பாக அமர்ந்திருந்தாள். வேலன் பக்கம் பார்த்தபடி உள்ளுக்குள் ஏதோ கேள்விகள் எழுந்தன. நான் இப்படி நினைக்கலாமா? இது தவறா? ஆனாலும் அவள் இப்படி சிரிக்கும்போது என் மனசு அமைதியாக இருக்கல என்றான். அவன் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. அவன் நினைவில் அகிலா சிரித்த முகம், வேலை செய்யும்போது அவளது கரங்கள், கண்களில் தெரியும் பரிவும் எல்லாம் மிதந்தது. அந்த நேரத்தில் அகிலா உள்ளுக்குள், நான் ஏன் இப்படி உணர்றேன்? அவன் பாவம்தான். ஆனாலும் அவன் பேசும்போது மனசு ஏன் இப்படி நடுங்குது என்று சிந்தித்தாள். அடுத்த நாள் குடும்பத்தினர் அனைவரும் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தனர். சிறிது நேரம் வேலன் மற்றும் அகிலா மட்டும் பின்பக்கம் நடந்து சென்றனர். அண்ணி என்று அவன் மெதுவாக அழைத்தான். அவள் திரும்பி பார்த்தாள். நீங்கள் சோர்வாக இருக்கீங்க போல என்று அவன் மீண்டும் கேட்டான். அவளது கண்கள் அவனை நேராக பார்த்தன. அந்த நொடியில் எல்லா வார்த்தைகளும் தேவையில்லை என உணர்ந்தனர். இருவருக்கும் இடையே பேசப்படாத உணர்வுகள் பறந்து சென்றன.
அகிலா சற்றே முகத்தை விலக்கி, சரிதாம்பா என்றாள். ஆனால் அவளது கன்னங்கள் சிகப்பு நிறம் எடுத்தன. வேலன் ஒரு கணம் திகைத்து பிறகு மெதுவாக சிரித்தான். ஒரு இரவு அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். அகிலா மாடியில நின்று வானத்தை பார்த்துக் கொண்டிருந்தாள். வேலன் யாரும் பார்க்காமல் மெதுவாக மாடிக்கு பக்கவாட்டாகச் சென்றான். அண்ணி என்று அவன் மெதுவாக அழைத்தான். அவள் திரும்பிப் பார்த்தாள். இருவரின் கண்களும் சந்தித்தது. நீங்க தூங்கலையா என்றான். மனம் அமைதியில்ல என்றான். அவள் சற்றே நெருங்கி, மனசுதான், அதுக்காக என்று தொடங்க அவன் உடனே எனக்கு புரியுது என்றான். அந்த நொடியில் அவர்களின் இடையிலான எல்லைகள் கரைந்தன. மறுநாள் காலை வீட்டில் வழக்கம்போல அலைமோதும் வேலைகள். அனைவரும் பிஸியாக இருந்தனர். ஆனால் அகிலா மனதில் ஏதோ சுமை. சமையல் அறையில் வேலை செய்யும்போது அவளது கை சிறிது நடுங்கியது. வேலன் அருகில் வந்து, அண்ணி, சரியா இருக்கீங்களா என்று கேட்டான். அவள் ஒரு கணம் அவனை பார்த்தாள். அவனது முகத்தில் கவலை தெரிந்தது. எதுவும் இல்லப்பா, கொஞ்சம் தூக்கம் குறைஞ்சிருக்கும் போல என்று மெதுவாகச் சொன்னாள். வேலன் அவளது கண்களை நேராக பார்த்தான். அந்த பார்வையில் நான் உங்களை புரிஞ்சுக்கிறேன் என்று சொல்லும் போல இருந்தது. அகிலா கண்களை தாழ்த்தி கொண்டாள். உள்ளுக்குள், இந்த பையன் எவ்வளவு நேர்மையாக இருக்கான். ஆனாலும் இதை நினைக்கக்கூட கூடாது, நான் தவறானவளா என்று மனம் போராடியது. வேலன் உள்ளுக்குள், அண்ணி, உங்களுக்கு ஏதோ சிக்கல், நான் உதவணும். ஆனா இது என்ன உணர்வு? எப்போ இருந்து இப்படி ஆகுது என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். அடுத்த நாளில் அவர்கள் பேசின வார்த்தைகள் சாதாரணமாக இருந்தாலும் கண்கள் பேசும் மொழி தீவிரமாயிற்று. மாலை நேரத்தில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்தனர். வேலன் மாடியில் தனியாக அமர்ந்து வானத்தை பார்த்து கொண்டிருந்தான். அவன் கண்கள் வெறுமையாக இருந்தாலும் மனதில் எண்ணங்கள் அலைமோதின. நான் அவளை நினைக்காத நாளே இல்லை. அவள் சிரிப்பும் கண்களில் தெரியும் தனிமையும் ஏன் இப்படி இழுக்கிறது? இது பாவமா? ஆனால் மனசு கேட்கலையே என்று அவன் சிந்தித்தான். அதே நேரத்தில் அகிலா படுக்கையில் திரும்பி திரும்பி படுத்தாள். வேலன் எவ்வளவு நல்ல பையன், நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி. ஆனாலும் இதயம் ஏன் இப்படி துடிக்கிறது? இதை யாரிடமும் சொல்ல முடியாது. ஆனாலும் அவன் அருகில் இருந்தால் மனம் நிம்மதி அடைகிறது என்று அவள் எண்ணினாள். அந்த இரவில் இருவரும் ஒருவரை ஒருவர் நினைத்து தூங்க முடியாமல் தவித்தனர். மறுநாள் மதியம் மழை தூறல் ஆரம்பித்தது. வீட்டு முன் பாய்ந்து கொண்டிருந்த சிறுநீர்த் தடங்களை பார்த்தபடி அகிலா நின்றிருந்தாள். வேலன் பக்கம் வந்து, அண்ணி, உள்ள போங்க, மழை அதிகமா வரும் என்று கவலையோடு கூறினான்.
அவள் திரும்பி மெதுவாக புன்னகைத்து, நல்ல மழைப்பா, பாரு எவ்வளவு அழகு என்றாள். அவன் அவளது புன்னகையை பார்த்து சில நொடிகள் மௌனமாய் நின்றான். உங்களுக்கு மழையை பார்ப்பது ரொம்ப பிடிக்குமா என்று கேட்டான். ஆம், மழை வந்தா மனசு சும்மா அமைதி ஆகும் என்றாள். அவன் அவளருகே நின்றபடி அண்ணி என தொடங்கி உடனே பேசாமல் நின்றான். அகிலா அதை பார்த்து என்னப்பா என்று கேட்டாள். எதுவும் இல்லை, நீங்கள் இப்படி புன்னகைக்கும்போது எல்லாமே சரியாக இருக்கும் மாதிரி தோணுது என்று அவன் சொன்னான். அந்த வார்த்தைகள் இருவரின் உள்ளத்தையும் தொடும் அளவுக்கு நேர்மையாக இருந்தது. அவள் வெட்கத்தால் கண்களை தாழ்த்தி கொண்டாள். இதயம் வேகமாக துடித்தது. மழை நின்ற பிறகு வேலன் ஒரு சிறு துணியை எடுத்துக்கொண்டு, அண்ணி, நீங்கள் நனைஞ்சிருக்கீங்க என்று கவனமாக கூறினான். அவள் சற்றே தயக்கத்துடன் பரவாயில்லப்பா என்றாள். இல்லை, நான் தொடச்சி தரேன் என்று அவன் முனைந்தான். அவள் சிறிது அதிர்ச்சி அடைந்தாள். ஆனாலும் வேணாம் என்று சொல்ல முடியாமல் நின்றாள். அவன் மெதுவாக அவளது தோள் மீது துணியை வைத்தான். அவளது தோள் மீது மெல்ல தொடும் அந்த நொடியில் இருவரும் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் சில நொடிகள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவள் முகம் சிவந்தது. அவன் கண்கள் கலங்கின. முடிவாக நன்றிப்பா என்று மெதுவாகச் சொன்னாள். அந்த வார்த்தைகள் சாதாரணமான நன்றியாய் இருந்தாலும் அதில் மறைந்திருந்த நெருக்கம் அவர்களை இன்னும் ஆழமாக இழுத்தது. அந்த இரவு இருவரும் தனித்தனியாக விழித்திருந்து சிந்தித்தனர். வேலன், இது இப்படிதான் தொடர்ந்தா நான் என்ன செய்ய போறேன்? குடும்பம், மரியாதை எல்லாம் நினைவுக்கு வருகிறது. ஆனாலும் மனசு அவளை விட்டு விலகவில்லை. அகிலா, இந்த உணர்வை அடக்க முடியுமா? இது பாவமா? இல்லை, இதயம்தான் பேசுது. ஆனால் இதை யாரிடமும் சொல்ல முடியாது. எனக்கு என்ன ஆகும்? வீடு முழுக்க அமைதியாய் இருந்தாலும் அவர்களின் உள்ளங்கள் புயலாக இருந்தது. மறுநாள் காலையில் அனைவரும் வேலைகளில் பிஸியாக இருந்தனர். ஆனால் அகிலா மற்றும் வேலன் மட்டும் ஒரு கணம் சந்திக்கும்போது அவர்களின் கண்கள் நொடிகள் கூட நீளமாய் நிலைத்தன. வேலன் சமையலறை கதவின் அருகே நின்றபடி அண்ணி என்று மெதுவாக அழைத்தான். அவள் திரும்பி பார்த்தாள். அவன் முகத்தில் தயக்கம், ஆர்வம், கவலை எல்லாம் கலந்திருந்தது. என்னப்பா என்று அவள் சாதாரணமாக தோன்ற முயன்று, என்னமோ நீங்க சோர்வா இருக்கீங்க போல, ஏதாவது உதவி வேணுமா என்றான். அவள் சிரிக்க முயன்றாள். ஆனால் அது பாதியில் நின்றது. எதுவும் இல்லப்பா என்று மெதுவாகச் சொன்னாள். அவள் திரும்பிச் செல்லும்போது அவன் மனதில் ஒரு அலை எழுந்தது. நான் இதை பேசணும், ஆனால் பேச முடியல. அவளுக்கு எவ்வளவு சுமை இருக்குமோ என்று நினைத்தான்.
மாலை நேரம். வீட்டு பின்புற தோட்டத்தில் வேலன் அமர்ந்து புத்தகம் படிக்க முயன்றான். ஆனால் வார்த்தைகள் மனதில் பதியவில்லை. அவன் மனதில், எதற்கு இப்படி ஆகுது? அவளோடு பேசும்போது மட்டும் எல்லாமே சரியாக இருக்கிறது. அவள் சிரிக்கும்போது மனசு லேசாகுது என்ற எண்ணங்கள். அதே நேரத்தில் அகிலா மாடியில் துணி உலர்த்திக் கொண்டிருந்தாள். அவளது மனதில், வேலன் என்னோட பக்கத்தில் இருந்தாலே மனசு நிம்மதி அடைகிறது. ஆனாலும் இது சரியா தவறா எனக்கே தெரியல என்ற குழப்பம். அவள் துணியை பிழிந்து கொண்டபடி தொலைவில் அவனை பார்த்தாள். அவனும் அவளை பார்த்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் காண ஒரே நேரத்தில் சிரித்தார்கள். அந்த சிரிப்பில் சொல்லப்படாத நேசம், பயம், பாசம் எல்லாம் கலந்திருந்தது. ஒரு நாள் மாலை குடும்பத்தினர் அனைவரும் கோவில் திருவிழாவிற்காக புறப்பட்டனர். வீடு வெறிச்சோடியது. அகிலா தனியாக இருந்தாள். வேலன் சில வேலை காரணமாக வீட்டு பக்கம் திரும்பியபோது அவள் கதவின் அருகே நின்றிருந்ததை பார்த்தான். அண்ணி, எல்லாரும் போயிட்டாங்களா என்று கேட்டான். ஆமாப்பா, நீங்க? என்றாள். நான் ஒரு வேலைக்காக திரும்பி வந்தேன். சரி, நீங்க தனியாக இருக்கீங்க என்று அவன் தயக்கத்துடன் சொன்னான். அவள் சற்றே புன்னகைத்து, பரவாயில்ல, நானும் தனியாக இருக்கிறது பழக்கம் என்றாள். அவன் அருகே வந்து, நீங்க தனியாக இருந்தா எப்பவுமே சோர்வாக தோணும் என்று சொன்னான். அவள் கண்கள் கீழே விழுந்தது. அவள் இதயம் வேகமாக துடித்தது. வேலா என்று அவள் அழைத்தாள். என்ன அண்ணி என்று அவன் முனைந்தான். நீங்க நல்ல பையன், எப்பவும் அப்படியே இருங்க என்று மெதுவாகச் சொன்னாள். அவன் கண்கள் கலங்கின. அவன் உள்ளத்தில், நான் இதைவிட என்ன செய்ய முடியும் என்று தன்னைத்தானே கேட்டுக்கொண்டான். அந்த இரவு இருவரும் ஒருவரை ஒருவர் நினைத்து தூங்க முடியாமல் இருந்தனர். வேலன் தன் அறையில் படுத்தபடி, அண்ணி நல்லவங்க, நான் அவர்களை தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆனாலும் மனசு என்ன விட்டு விலகவில்லை என்று நினைத்தான். அகிலா தனது அறையில், வேலன் எப்பவும் எனக்காக நினைக்கிறான், இதை மறந்துவிடணும், ஆனாலும் முடியல என்று சிந்தித்தாள். இருவரின் மனதிலும் ஒருவருக்கான பாசம் மெதுவாக ஆனால் தீவிரமாக வளர்ந்தது. மறுநாள் காலை அவர்கள் மீண்டும் சந்தித்தனர். வேலன் சிறிது தயக்கம் கொண்டு, அண்ணி, நேற்று நான் எதுனா தவறா என்று தொடங்கினான். அவள் சிரித்து, வேலா, நீங்கள் எதுவும் தவறாக செய்யலை, எல்லாமே மனசில் தான் நடக்குது என்றாள். அவள் சொன்ன வார்த்தைகள் வேலனின் உள்ளத்தை நிம்மதியாக்கின. அவன் ஒரு கணம் சிரித்து அண்ணி என்று அழைத்தான். என்னப்பா என்றாள். நான் எப்பவும் உங்களை பார்த்து நல்லவங்க போலவே நினைக்கிறேன் என்றான். அவள் கண்களில் நீர் தேங்கியது. இந்த பையன் எவ்வளோ தூய்மையானவன், நான் ஏன் இப்படி நினைக்கிறேன் என்று அவள் உள்ளுக்குள் உருகினாள். அந்த தருணத்தில் அவர்கள் ஒருவருக்கொருவர் மனதில் இடம் கொடுத்தனர். ஆனால் எல்லைகளை மதித்து சமூகத்தின் கட்டுப்பாட்டையும் நினைத்து அதை வெளிப்படையாக காட்டாமல் இருந்தனர்.
மறுநாள் அனைவரும் வீட்டு வேலைகளில் பிஸியாக இருந்தாலும் வேலன் மற்றும் அகிலா இருவரும் தனியாக சந்திக்கும் தருணத்தை எதிர்பார்த்து உள்ளுக்குள் காத்திருந்தனர். மாலை நேரத்தில் வேலன் மாடியில் தனியாக நின்றபடி, நான் இதை தொடர்ந்து நினைக்கக்கூடாது. ஆனாலும் அவள் சிரிப்பை பார்த்தவுடன் எல்லாம் மறந்து விடுகிறேன். நான் அவளுக்கு நல்லவனாகவே இருக்கணும், வேற எதுவும் இல்லை என்று மனதில் தீர்மானித்தான். அதே நேரத்தில் அகிலா, மறந்து விடுகிறேன். நான் அவனுக்கு நல்லவளாகவே இருக்கணும், வேற எதுவும் இல்லை என்று மனதில் தீர்மானித்தாள். அதே நேரத்தில் இருவரும் தனியாக சந்திக்கும் தருணத்தை எதிர்பார்த்து உள்ளுக்குள் காத்திருந்தனர். மாலை நேரத்தில் வேலன் மாடியில் தனியாக நின்றபடி, நான் இதை தொடர்ந்து நினைக்கக்கூடாது. ஆனாலும் அவள் சிரிப்பை பார்த்தவுடன் எல்லாம் மறந்து விடுகிறேன். நான் அவளுக்கு நல்லவனாகவே இருக்கணும், வேற எதுவும் இல்லை என்று மனதில் தீர்மானித்தான். அதே நேரத்தில் அகிலா, என்னால் இதை மறக்க முடியாது. ஆனால் வேலன் நல்ல பையன், அவனை சிக்கலில் சிக்க வைக்கக்கூடாது. நம்ம இருவரும் எல்லைகளை காக்கணும் என்று தன்னிடம் உறுதியாய் கூறினாள். அந்த இருவரின் உள்ளங்களிலும் காதலும் கடமையும் ஒன்றாக கலந்திருந்தது. அடுத்த நாள் வீட்டில் சிறிய பண்டிகை கொண்டாட்டம். அனைவரும் ஒன்றாக சிரித்து பேசினர். அகிலா பிஸியாக சமையலுக்கு உதவ வேலன் அவளுக்கு துணையாக இருந்தான். ஒரு கட்டத்தில் அவன், அண்ணி, உங்களுக்கு சோர்வாக இருந்தால் சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் என்றான். அவள் புன்னகைத்து, நீங்கள் இருக்கீங்க, அதே போதும்பா என்றாள். குடும்பத்தினர் இந்த நெருக்கத்தை ஒரு அன்பான பாசமாகவே பார்த்தனர். யாரும் சந்தேகிக்கவில்லை. இருவரும் எல்லைகளை பேணி ஒருவருக்கொருவர் நிம்மதியை மட்டும் அளிக்க முயன்றனர். அந்த இரவு இருவரும் தனித்தனியாக இருந்தாலும் ஒரே நேரத்தில் வானத்தை நோக்கி பார்த்தனர். வேலன் மனதில், நான் எப்பவும் அவளுக்கு நல்லவனாகவே இருக்கணும். இந்த உணர்வு இருந்தாலும் அதை என் மனதிலேயே வைத்துக்கொள்கிறேன் என்று உறுதி கொண்டான். அகிலா, நம்ம இருவருக்கும் இதயம் இருக்கிறது. ஆனாலும் அதை கட்டுப்படுத்தி குடும்பத்தை காக்கணும். நம்ம பாசம் தூய்மையாகவே இருக்கணும் என்று மனதில் கூறிக்கொண்டாள். அந்த இரவில் இருவரும் கண்களில் நீர் மிளிர்ந்தபடியே அமைதியாக தூங்கினர். சில நாட்கள் கழித்து வேலன் வேலைக்காக மற்ற ஊருக்கு செல்ல வேண்டிய சூழல் உருவானது. அனைவரும் வீட்டு முறையில் அவனை வழி அனுப்பினர். வீட்டின் வாசலில் வேலன் மற்றும் அகிலா தனியாக ஒரு கணம் நின்றனர். வேலன் மெதுவாக, அண்ணி, நான் போகிறேன். ஆனால் நீங்கள் நல்லா இருக்கணும் என்றான். அகிலா கண்களில் நீர் மிளிர, வேலா, நீங்கள் எப்பவும் நல்லவனாகவே இருங்க. என் மனசு உங்களை எப்பவும் நினைக்கும் என்றாள்.
அவன் ஒரு கணம் பேச முடியாமல் நின்றான். பின்னர், நான் எப்பவும் உங்கள மதிக்கிறேன் என்று மெதுவாகச் சொன்னான். அவள் புன்னகைத்தாள். இருவரும் ஒரு நொடிக்குத்தான் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அந்த பார்வையில் காதலும் பாசமும் மனக்கவலையும் கலந்து இருந்தது. வேலன் புறப்பட்டுச் சென்ற பின் அகிலா மாடியில் நின்று வானத்தை நோக்கினாள். அவளது கண்களில் நீர் இருந்தாலும் முகத்தில் அமைதி இருந்தது. அவன் எங்கே இருந்தாலும் அவன் மனசு நல்லவனாகவே இருக்கும். நம்ம பாசம் எப்பவும் தூய்மையாகவே இருக்கும் என்று மனதில் கூறிக்கொண்டாள். வேலன் புதிய ஊரில் வேலைக்குச் சென்று கொண்டிருந்தான். ரயில் ஜன்னலில் இருந்து வெளியே பார்த்தபடி, அண்ணி, நீங்க எப்பவும் நல்லவளாகவே இருக்கணும். நம்ம பாசம் மனசுக்குள்ள மட்டும் இருந்தாலும் அது உண்மையான பாசம்தான் என்று நினைத்தான். இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருந்தாலும் மனதில் ஒருவருக்கொருவர் பாசம் வைத்துக்கொண்டு எல்லைகளை மதித்து வாழ முடிவெடுத்தனர். மறைந்த ஆசைகள் குடும்ப பாசத்தால் கட்டுப்படுத்தப்பட்டாலும் மனதில் தூய்மையான அன்பாக வாழ்ந்தன. இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்காமல் இருந்தாலும் மனதில் ஒருவருக்கொருவர் பாசம் வைத்துக்கொண்டு எல்லைகளை மதித்து வாழ முடிவெடுத்தனர். மறைந்த ஆசைகள் குடும்ப பாசத்தால் கட்டுப்படுத்தப்பட்டாலும் மனதின் தூய்மையான அன்பாக வாழ்ந்தன. அகிலா மற்றும் வேலன் அவர்களின் காதல் உலகத்தால் புரியப்படாதது. ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுத்த வழி குடும்பத்தையும் மனதையும் காக்கும் பாசத்தின் வழி. அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து எல்லைகளை கடக்காமல் நிம்மதியுடன் வாழ முடிவு செய்தனர். இது காதலின் ஒரு முகம், சொல்லப்படாத உணர்வுகளின் அழகு. உங்கள் கருத்தை எங்களிடம் கூறுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்து பகிரவும். நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.